கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. துணை நிற்பவர். ஏசாயா 41ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். மனிதன் தனிமையாயிருப்பது நல்லதல்ல என்று நினைத்து ஏற்ற துணைகளை இந்த உலகில் தந்திருக்கிறார். உலகில் நாம் வாழும் காலம் கொஞ்சம். இந்த கொஞ்ச நாளிலும் நமக்கு துணை தேவை என்று அறிந்த தேவன் கணவருக்கு மனைவியையும், மனைவிக்கு கணவனையும், பெற்றோர்களுக்கு பிள்ளைகளையும், பிள்ளைகளுக்கு பெற்றோர்களையும் துணையாக கொடுத்திருக்கிறார். இப்பேற்பட்ட உறவுகளின் விரிசல்களை சாத்தான் கொண்டு வந்து பல குடும்பங்களும் இப்போது தகர்ந்த நிலையில் நிலை குலைந்து வாழ்கின்றனர். இப்படிப்பட்ட சமாதான குலைச்சலுக்குள் இருக்கும் நம்மை பார்த்து நான் உன் வலது கையை பிடித்திருக்கிறேன் என்று இயேசு கூறுகிறார். நாம் அவர் கையை பிடித்தால் நமது ஆசை இச்சைக்கு ஏற்ப கரங்களை விட்டு விடுவோம். எனவே தான் கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கூறுகிறார். எவ்வளவாய் நம்மை கருதுகிறார் என்பதை மறந்து விடாமல் அவர் கரங்களில் இன்று காலையில் ஒப்பு கொடுத்து வாழ்வோம். நான் கர்த்தருடைய கரங்களில் தான் எங்களை ஒப்பு கொடுத்து வாழ்கிறோம். ஆனாலும் சமாதானம் இல்லை, அமைதலும் இல்லை என்று நொந்து போயிருக்கிற உங்களை பார்த்து, உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய், உன்னோடே யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றுமில்லாமல் இல்பொருள் ஆவார்கள் என்று கர்த்தருடைய வாக்கு கூறுகிறது. இப்பேற்பட்ட துணையாளரிடம் நம்மையும் நம்முடைமைகளையும் ஒப்பு கொடுப்போமா? பயப்படாதேங்கள். ஆமேன். ஜெபிப்போம். அன்புள்ள இயேசு சுவாமி, ஒவ்வொரு நாட்களிலும் நீர் எங்களுக்கு துணை நிற்கிற தேவனாக இருக்கிறபடியால் உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.